வணக்கம், என் பேர் சங்கர். மதுரையில் வந்து பப்ளிக் ரிவ்யூ வந்து கடந்த 2 வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு இதே தொழில் தான் நான் நினச்சா பண்ணிகிட்டு இருக்கேன். இதை வச்சு என்னோடய பேஷன். இந்த பேஷன் ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு ரிவ்யூ கொடுக்க ஆசை. அதனால் வந்து ரிவ்யூ எடுக்கணுன்றது ஒரு ஆசை எனக்கு. இதை நான் சொன்னால் ஸ்டோரி வந்து பெரிய லைன் போகும். இப்போ எனக்கு அதை சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, அதை பின்னாடி சொல்கிறேன். இப்போ ஒரு விஷயமா ஒரு ரொம்ப கான்ட்ரவர்சி விஷயமா போயிட்டுருக்கிற விஷயத்தில் வந்து திரையரங்க சங்கம் வந்து திரு சுப்பிரமணியம் அவர்கள் வந்து இந்த மாதிரி தேட்டருக்கு முன்னாடி வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார், உங்கள் பாயிண்ட்டு கேட்டேன், அதில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தப்பாக பட்டுச்சு எனக்கு. சார், நீங்கள் தேட்டருக்கு முன்னாடி வந்து ரிவ்யூ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, அதே தேட்டருக்கு படத்துக்கு போயிட்டு தேட்டருக்கு வந்து வெளியில் கஸ்டமர் வர்றதுக்குள்ளேயுமே படம் வந்து டெலிகிராமில் படம் வந்தது, அதை நீங்கள் என்ன சார் ஆக்ஷன் பண்ணுறீங்க? தமிழ் ராக்கர்ஸ் வந்து விட்டுருக்காங்க, அதுக்கு என்ன சார் ஆக்ஷன் பண்ணுறீங்க? இதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து ரூல்ஸ் இருக்கா சார்? சார், ஒரு விமர்சனம் பண்ணி நாங்கள் ரிவ்யூ எடுத்து சாப்பிடாம கொள்ளாமல் 4 மணிக்கு எழுந்திரிச்சு போய் ரிவ்யூ எடுத்து வீடியோ சஜஷன் மக்களுக்கு கொடுத்து படத்தை வந்து ரிவ்யூ கொடுத்தா வியூஸ் போகாது, போகாது சார். வியூஸு கம்மியாக சார் வியூஸ் போகும். நாங்கள் நெகட்டிவ் பாசிட்டிவ் போகிறோம். என்னோடய சேனலில் maduraibro சேனல், நீங்கள் என் சேனல் இல்லை, மதுரையில் ரிவ்யூஸ்ன்னு போட்டு பாருங்கள். ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ தான் சொல்லுங்கள் சார், சொல்லி தான் பாருங்களேன், வராது சார். ஏன்னா நெகட்டிவ் ரிவ்யூன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி கெட்ட வார்த்தை பேசுறது கிடையாது. பாசிட்டிவ்னு ஒன்று இருந்துச்சு, நெகட்டிவ்னு ஒன்று இருக்குது சார். நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நல்லது கெட்டதுன்னு மட்டும் போடுறது கிடையாது, எல்லாத்தையும் நாங்கள் சேர்ந்து போடுவோம். நாங்கள் சார் ஒரு கேரக்டர் பற்றியுமே நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு தனிப்பட்ட கருத்தை வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அது நான் எப்படி கருத்து தான் சார். யார் தப்பு பண்ணுறோம் அவங்கள போய் பேசுங்க சார். ஏன் சார் நீங்கள் பண்ணுறாங்களோ அவங்கள மிஸ்டேக் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு 4 பசங்க வந்து திருட்டுறாங்க சார், 4 பேரை மட்டும் நீங்கள் தூக்குவீங்களா? இல்லை அந்த ஒட்டுமொத்த ஸ்கூலையே வந்து நீங்கள் ஸ்டாண்ட் பண்ண வைப்பீங்களா? ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்களா? வார்னிங் கொடுங்க, இது பண்ணுங்க. அதில் ரிவ்யூ போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, தேட்டர் மதிப்பு வந்து ரிவ்யூ கொடுக்கணும்னு சொல்கிறீங்க. சார், எனக்கு வந்து இதே தொழிலாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். இதே தொழிலாக பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி கையில் ஒத்த ரூபா வருமானம் வராது சார், ஒத்த ரூபா வருமானம் வராது. இதே தொழிலாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொன்று ஓப்பனாக சொன்னால், ரீசெண்டாக வந்து நல்ல படங்கள் மீன்ஸ் லப்பர் பந்தாக இருக்கட்டும், வாழை படமாக இருக்கட்டும், மகாராஜா படங்கள்லாம் வந்து நாங்கள் படத்தை சொல்லி படம் பூஸ்ட் ஆச்சு. 2023 மட்டும் படம் சொன்னால், 2022 அயோத்தி ஒரு லாங்குவேஜ் படம், மீன்ஸ் தமிழ் லாங்குவேஜே இல்லாத ஒரு படத்தை வந்து பூஸ்ட் ஆச்சு சார். படம் ஏன் சார் அந்த படம் பிடிச்சிச்சு சார்? அதை விடுங்க, மஞ்சள் வயசு அந்த படத்துக்கு ஏன் சார் நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க? ஒரு மலையாள படம் சார், தமிழ் டப்பில் படம் வந்து ரிலீஸ் ஆனப்போ வந்து மக்களுக்கு எதுவுமே தெரில. நாங்கள் ரிவ்யூ கேட்டு படம் போட்டு ரிவ்யூ முடிச்ச அப்புறம் தான் வந்து வியூஸே அவ்வளோ அள்ளுச்சு. நீங்கள் சொன்னீங்களே ஒரு நெகட்டிவ் போட்டால் டிஆர்பி அல்லது வியூஸ் அல்லது அது அல்லதுன்னு சொல்கிறீங்களா சார்? நாங்கள் காரணம் இல்லை சார். நான் மூச்சுக்கு 3 தடவை சார் சார் சொல்லிட்டு இருக்கேன். இதே சார் தான் சார் நான் தேட்டர் மாதிரியும் பேசுகிறேன். நான் சார் சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் மேடம் நான் பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் எங்களுக்குன்னா சந்தோஷம் கிடையாது, தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்களுக்கு ஃபேமிலியே கிடையாது. ஆனால் நாங்கள் கிடையா கிடக்கிறது இந்த ரிவ்யூ தான். தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன் சார், எங்களோட ஃபேமிலியில் எங்களோட ரிவ்யூவில் வந்து இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி எங்களை வந்து இது பண்ணாதீங்க. ஏன்னா எங்கள் லைஃப்பை அழிக்கிற மாதிரி.
யார் யாரோ என்னென்னமோ கண்டனம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அவங்கள நீங்கள் பண்ணுங்கள், அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அவங்கள நீங்கள் இது பண்ணுங்கள். தப்பான நெகட்டிவ் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்கியூஸ் பண்ணுங்கள். நாங்கள் ஒன்றும் பண்ணுறது இல்லை சார், ஓகேங்களா? மற்ற யூடியூபர் நிறைய பேர் இருக்கோம். லைஃப் இதே கடையாக கடந்து கொடுங்க சார். ஏதோ ஒரு மூலமாக ஒரு சின்ன பேஷன் இன்கம்காக நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அதுலேயும் நீங்கள் இப்படி போட என்ன சார்? தனிப்பட்ட உரிமை எங்கள் கருத்துன்றது எங்களோட கருத்து சார். அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எப்படி சார் உங்களுக்கு வாய்ப்பு வந்துச்சு? நீங்கள் ஒரு தேட்டரில் வந்து திரையரங்கத்தை சொல்கிறீங்க, ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பாடு போட்டு சாப்பாடு நல்லா இல்லைன்னா, ஆமாம் சார் சாப்பாடு நல்லா இல்லைன்னா சொன்னால் தான் சார் வந்து மற்ற மக்கள் வந்து யாரும் உள்ளே வர மாட்டாங்க. அதனால் டேரக்டர் போய் கேளுங்க சார், ப்ரொடியூசரை கேளுங்க, அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. நீங்கள் எங்க சார் எங்களை சொல்கிறீங்க? நாங்கன்னா எந்த ஒரு காரணமும் கிடையாது சார். சார் எங்களோட தனிப்பட்ட கருத்தை வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு என்ன சார் ஒரு ரைட்ஸ் இருக்குது? அதே மாதிரி தேட்டருக்குள்ளே வர அலோவ் பண்ணுற சரி ரைட்டு ஓகே, தேட்டருக்கு அருகில் வந்து ரிவ்யூ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, என்ன சார் நியாயம் சார்? புரியல எனக்கு, ஒன்றுமே புரியல. இதெல்லாம் நீங்கள் சொல்லவே கூடாது சார், உண்மையிலே தப்பு சார், தவறு சார். நன்றி சார்.